ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் சேர்ந்து அதுக்கு அடுத்தது இருக்க சத்தியமங்கலத்தில் இருக்கிற பண்ணாரிங்கிற கோயிலில் தான் நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ போடுறோம். கண்டிப்பாக வாங்க, இந்த கோயிலை பற்றி எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம். இந்த அவங்க சொல்லுவாங்க, கேளுங்க.
இன்றைக்கி நம்ம பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோங்க. இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. முதல்ல அடிக்கடி இந்த கோயிலுக்கு நாங்கள் வருவோம். ரொம்ப விசேஷமான கோயில். பண்ணாரி மாரியம்மனுக்கு என்ன ஒரு சிறப்புனா, எல்லா பக்கம் பார்த்திங்கன்னா கோயில் வந்து வடக்கு கிழக்கு அந்த மாதிரி இருக்கும். ஆனால் பண்ணாரி அம்மன் மட்டும் மட்டும்தான் தெற்கு பார்த்து அமர்ந்திருப்பாங்க. சக்தி வாய்ந்த கோயில். இங்கே இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் இவங்க தான் காவல் தெய்வம். மலை மேலே பார்த்திங்கன்னா இங்கே மைசூர் போகிற ரோடு இது தான். நைட்டு பகலும் லாரி இந்த மாதிரியெல்லாம் நிறைய போயிட்டுருக்கும். எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் இந்த கோயில் வாசலில் நின்று சாமியை கும்பிட்டு தான் மலை ஏறுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை, மேலே போகும்போது நம்மளுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது, இந்த அம்மன் உங்களுக்கெல்லாம் காவல் இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் எல்லாருமே நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி எத்தனை மணி ஆனாலும் இங்கே சாமி கும்பிடாம யாருமே போக மாட்டாங்க. அந்தளவுக்கு இந்த தெய்வம் வந்து ஒரு காவல் தெய்வம். அந்த வழியில் போகிற வரவங்க எல்லாருக்குமே இந்த அம்மன் தான் காவல் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த வனத்தில் இருக்கிற பறவையிலிருந்து எல்லா மிருகங்களுக்குமே இவங்க தான் காவல். அந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஒரு மலை. அங்கே கிராமங்களில் எல்லாருமே விறகு பொறுக்க எல்லாருமே யார் எந்த ஒரு இதுக்கு போனாலும் இந்த சாமியை கும்பிடாம போக மாட்டாங்க. பங்குனி மாதத்துல இங்கே ஒரு விசேஷம். குண்டம் வந்து இங்கே பங்குனி மாதம் தான் இறங்குவாங்க. அப்போ ரொம்ப விசேஷமாக இருக்கும். கோயிலில் பயங்கர கூட்டம் இருக்கும். கெடாலாம் அதிகமாக இங்கே வெட்டுவாங்க. கெடா வந்து எதுக்கு வெட்டுறாங்க, நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டு கெடா வெட்டுறது, வேண்டுதல் நடந்து முடிஞ்சோடனே இங்கே வந்து கண்டிப்பாக கெடா வெட்டுவாங்க. ரெண்டாவது காது குத்துறது குழந்தைகளுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்த பிறந்தா இங்கே வந்து பண்ணாரி அம்மனுடைய பேர் வைப்பாங்க. ரொம்ப சிறப்பான கோயிலுங்க இந்த கோயில். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியான ஒரு இடம் கூட. சுற்றி ஒரு மலை காடு அந்த மாதிரி இருக்கும். இங்கே நம்ம வந்து ஃபேமிலியோடு வந்தோம்னா இங்கே வந்துலாம் சாமியெல்லாம் கும்பிட்டு இந்த இயற்கையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு போகலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குதுன்னு பாருங்களேன். சுற்றி மலை தாங்க. இதை சுற்றி இந்த மலைக்கு நடுவில் அம்மன் உட்காந்துருக்குறாங்க. அதுவும் தெற்கு பார்த்து உட்காந்ததுனால அவ்வளோ ஒரு விசேஷம். ரொம்ப சக்தியான தெய்வம். இங்கே என்ன நினச்சாலும் இங்கே நடக்கும். இங்கே உங்கள் குடும்பத்தோடு வந்து இந்த சாமியை ஒரு தடவை தரிசிக்கணும்னு நினைக்கிறேன். நாங்களும் இப்போ அடிக்கடி வருவோம். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வரல. ஆனால் இன்றைக்கி வந்து சாமியை கும்பிட்டு போகணும்னு சொல்லி வந்தோம். அப்போ தான் கோயில் வந்து உள்ளே எல்லாம் கட்டிகிட்ருக்குறாங்க. அதனால் கொஞ்சம் சாமி வந்து நம்ம சாமியை நல்லா பார்க்க முடியும். ஆனால் சுற்றி எல்லாம் கட்டிகிட்ருக்கிறதுனால அந்த அளவுக்கு கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அமாவாசை, பௌர்ணமி, மற்ற நாள் விசேஷமான நாளில் இங்கே கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ அமாவாசை அன்றைக்கெல்லாம் வந்து இங்கே சாமி பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இன்றைக்குமே கொஞ்சம் கூட்டம்தான் இருக்குது. ஆனால் ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் ஃப்ரீயாக சாமியை பார்த்துட்டு போகலாம். இந்த சாமிக்கு எலுமிச்சை மலை மாலை வந்து ரொம்ப விசேஷம். இங்கே வரவங்க அதிகமாக எலுமிச்சை பழம் மாலை தான் வாங்கி போடுவாங்க. நம்மளால் முடிஞ்சால் நம்ம வீட்லேயே எல்லாம் சாமிக்கு கோர்த்து எடுத்துகிட்டு வந்து இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு அந்த மாதிரி நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்து போகிறது ரொம்ப விசேஷம். இந்த சாமிக்கு வந்து எலுமிச்சை பழம் மாலை ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன வேணாலும் நீங்கள் நடக்கும். உங்களுடைய என்ன கஷ்டம், உங்கள் வீட்டில் எவ்வளோ கஷ்டம், உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனை, உங்கள் வீட்டில் ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனை, இல்லை நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது பிரச்சனை, உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்கே போனாலும் நம்மளுக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த அம்மனை வந்து தரிசிச்சுட்டு போங்க. உங்களுக்கு எல்லாமே நடக்கும். செய்வனை, பில்லி சூனி அந்த மாதிரியெல்லாம் ஏதோ ஏதோ நம்மளுக்கு பண்ணிட்டாங்க, நம்ம வீட்டில் இதே மாதிரி ஒரே பிரச்சனையாக இருக்குது, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கோயிலுக்கு வந்து உங்கள் குறைகளை சொல்லிட்டு போகலாம். இங்கே உப்பு வாங்கி போடுவாங்க. உப்பு வாங்கி வந்து பார்த்திங்கன்னா உப்பு வாங்கி தலை சுற்றி போடுவாங்க. அவங்கவுங்களுடைய நம்பிக்கைங்க. ஏன்னா இந்த சாமிகிட்ட வந்து எல்லாமே நல்லாகும் அப்படின்னு எல்லா மக்கள் வந்து நினைக்கிறாங்க. நம்மளுக்கு என்ன குறையா இருந்தாலும் பண்ணாரி அம்மன் வந்து தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி அந்த நம்பிக்கை மாதிரியே எல்லாமே நடக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து இன்றைக்கி ஒரு கெடா வெட்டு எல்லோரும் நிறைய பேர் நிற்கிறாங்க. நாங்களும் அப்படியே வந்திருக்கோம். இப்போ இங்கே இது வந்து பண்ணாரி அம்மன் வந்து கோயிலேருந்து கொஞ்சம் உள்ளே முதல் முதல்ல இங்கே தான் இங்கே தான் எல்லாம் சாமி கும்பிட்டு போவாங்க. அப்போ காட்டுக்குள்ளே. இப்போ நம்மளுக்கு அங்கே கோயில் கட்டிட்டாங்க. இப்போ இந்த இங்கே கிணத்துக்கு பக்கத்தில் தான் அந்த சாமி. நம்ம அப்படியே அங்கே தான் வந்திருக்குறோம். பாருங்கள் இந்த இடம் எப்படி இருக்குன்னு. ஒரு மரம், ஒரு சின்ன சிலை தான். ஆனாலும் இங்கே தான் வந்து முதல்ல கும்பிட்டு அப்புறம்தான் நம்ம அங்கே போகணும். ஒரு இங்கே இங்கெல்லாம் வெறும் காடாக இருக்கும். கெடா இங்கே தான் வெட்டுவாங்க. இந்த இடத்துல கெடா வெட்டிட்டு அப்புறமா தான் அங்கே போய் எல்லாம் சாமி கும்பிடுவாங்க. அந்த கோ மரத்தில் பாருங்கள், குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டி விட்டுருக்குறாங்க, வளையல் போட்டு விட்டுருக்குறாங்க. இங்கே ஒருத்தருக்கு கல்யாணம் வேறு இன்றைக்கி, செகண்ட் மேரேஜ் பண்ணுறாங்க. பாருங்கள், சிம்பிளாக வந்து பண்ணாரி அம்மன் கோயில் முன்னாடி தாலி கட்டிக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் அவங்க வந்து பண்ணுறாங்க. ஏன்னா வேறு யாருமே நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம பண்ணாரி அம்மன் நினச்சா நம்ம நல்லா இருக்க முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால் இங்கே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு கிளம்புறாங்க. அதேமாதிரி கல்யாணம், காது குத்து எல்லாமே இங்கே நடக்குங்க. எந்த விசேஷனாலும் இங்கே வைப்பாங்க. எப்போவுமே கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குங்க. இங்கே கூட்டம் இல்லாத நாள்னே சொல்ல முடியாது. அதில் அமாவாசை, பௌர்ணமி அந்த மாதிரி நாளில் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். அப்புறம் மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது இதெல்லாம் வந்து ரொம்ப அதே பங்குனி மாதத்துல அதே மாதிரி உங்களுக்கு அதிகமாக கூட்டமாக இருக்கும். இங்கே மண் சோறு சாப்பிட்றது விசேஷம். இந்த மாதிரி பங்குனி மாதத்துல பார்த்திங்கன்னா எல்லாம் வேண்டுதல் முடிச்சுட்டு மடிப்பிச்சை எடுப்பாங்க, மண் சோறு சாப்பிடுவாங்க. இந்த சாமிக்கு நிறைய வேண்டுதலுங்க. மாவிளக்கு எடுக்கிறது அதெல்லாம் பங்குனி மாதத்துல தான் உங்களுக்கு மாவிளக்கு எடுப்பாங்க. பங்குனி மாதத்தப்ப நம்ம வந்துட்டோம்னா இங்கே சுற்றி இருக்கிற எல்லா கிராமத்துக்காரங்களும் அப்படியே ஒரு பெரிய ஊர்கோலம் மாதிரி இந்த கோயிலுக்கு வருவாங்க. நம்மளுக்கு நிற்க முடியாது, பார்க்குறக்கே முடியாதுங்க. அவ்வளோ ஒரு கூட்டம். அப்படியே நம்ம மூச்சே விட முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு நேரம் போகிறதே தெரியாது.
போகலாமா?
இந்த இடம்லாம் எவ்வளோ பெரிய காடு பாருங்கள். இந்த காடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஒரு இடம் கூட கேப் இருக்காது, அந்த அளவுக்கு ஆளுங்க இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு வந்து நார்மலான நாளுங்கிறங்காட்டி இந்த இடம்லாம் இப்படி இருக்குது. அந்த விசேஷம் இன்றைக்கி பாருங்கள், இந்த மண்டபம் ஒரு அளவுக்கு தான் இருக்கிறாங்க. அப்படி ஒரு ஆள் ரெண்டு ஆள் அப்படி வந்து சாமி கும்பிட்டுருக்குறாங்க. விசேஷத்தன்னைக்கு நம்ம இதெல்லாம் இவ்வளோ நிதானமாக நம்ம நிற்க முடியாது. இங்கே பாருங்கள், நார்மலாக இருக்கிற அன்னைக்கு இவ்வளோ கூட்டம்னா விசேஷத்தப்போ எவ்வளோ பேர் இருப்பாங்க பாருங்கள். மண்டபம் எல்லாம் வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. அப்படியே பாருங்கள், எல்லாம் உப்பு வாங்கி போட்டு சாமிக்கிட்ட அவங்கவுங்களோட குறையெல்லாம் சொல்லி சாமி கும்பிட்ருக்குறாங்க. இதுதான் உள்ள மண்டபத்துக்கு முன்னாடிங்க. எல்லா கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா கோபுரம் கொஞ்சம் கோயில், ஆனால் இந்த கோயில் மட்டும் ஒரு உங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். அது தெற்கு பார்த்து இருக்கிறதா இங்கே சிறப்பான ஒரு இதுங்க. பாருங்கம்மா, உப்பு வந்து எவ்வளோ மலை மாதிரி கு குமிஞ்சிருக்குது பாருங்கள். இந்த இருக்கிற உப்பு எல்லாத்தோடைய நம்பிக்கைங்க. நம்ம இந்த மாதிரி உப்பு வாங்கி போட்டால் நம்மளுடைய வீட்டில் இருக்கிற கஷ்டம் தீரும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதனால் எலுமிச்சை மலை கனி, உப்பு, ஊதுபத்தி அப்படின்னு கும்பிட்டு எல்லாம் இங்கேயே எல்லாம் வச்சு அவங்கவுங்களுக்கு என்னென்ன முடியுமோ அந்த அளவுக்கு பாருங்கள். சாமி வந்து இது செய் அது செய்யுன்னெல்லாம் சொல்கிறதில்ல. ஒரு சின்ன கற்பூரம் ஏற்றி நம்ம சாமி கும்பிட்டாங்க கூட நம்மளுக்கு வரம் கொடுப்பாங்க. ஆனாலும் நம்மளுடைய மன ஒரு சந்தோஷந்தாங்க. நம்ம அம்மாவுக்கு இதெல்லாம் செய்யணும், அம்மாவுக்கு இப்படியெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம். உப்பு உப்பு குவியலே பார்த்திங்கன்னா மூணு இடத்துல இருக்குங்க. அவ்வளோ உப்பு. இங்கே பாருங்கள், இங்கே கோயிலில் தான் வந்து லேடிஸு ஜென்ஸுன்னு ரெண்டு கூட்டமுமே அதிகமாக இருக்குது. ரொம்ப கூட்டம் இல்லைனாலும் ஆனால் கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா. எப்படி இது மற்ற நாளில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த லைனில் வரிசையாக நின்று பொறுமையாக போவாங்க. இப்போ இன்றைக்கி நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக போய் சாமி பார்க்கலாம். சாமி பார்த்துட்டு நல்லபடியாக கும்பிட்டு வரணும். மழை கொஞ்சம் வர மாதிரி இருக்குது. ஆனால் அந்தளவுக்கு மழை இல்லை. மழை எப்படி சாயங்காலத்துக்குள்ளே மழை வந்துரும்னு நினைக்கிறேங்க. மழை ஒரே மேகமூட்டமாக இருக்குது. நம்ம அப்படியே பொறுமையாக இதெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி கொஞ்சம் அவசர அவசரமாக வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்குது. டைம் ஆயிடுச்சு. இன்னும் ரொம்ப நாள் கழித்து வர்றதுனால ஒன்றும் புரியல. முதல்லலாம் அதிகமாக இங்கே அடிக்கடி வருவோம். எப்படி இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு ரெண்டு டைமாவது வருவோம் இந்த கோயிலுக்கு. இப்போ வந்தே பல வருஷம் ஆச்சு. ஒரு ரெண்டு மூணு வருஷமாச்சு கோயிலுக்கு வந்து. இங்கே இப்போ தான் கோயிலெல்லாம் கட்டிகிட்ருக்குறாங்க எல்லாம். இது கொஞ்சம் இடம்லாம் மாற்றமாக இருக்குது. அதனால் ஒன்றும் புரியல. பொறுமையாக அதனால் உங்களுக்கு இன்னொரு தடவை நல்லா பொறுமையாக வீடியோ எடுத்து போகிறோம். பாருங்கள், உப்பு குவியலே எத்தனை இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்களா?
உப்புலேயே வந்து மஞ்சள் குங்குமம் அப்படி கலந்து போடுறாங்க. இது வந்து பண்ணாரி அம்மனுக்கு வந்து இது ஒரு சிறப்புங்க. மற்ற இடத்துல வெறும் உப்பு குருமிளகு தான் போடுவாங்க. ஆனால் இந்த பண்ணாரி அம்மனுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வளையல் இதெல்லாம் வந்து ஒரு விசேஷமான இது. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் லேடிஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் பூ பொட்டு வளையல் இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். இந்த சாமி கும்பிட வரும்போது அந்த ஊர் சைடே பார்த்திங்கன்னா எல்லோரும் நிறைய வளையல் போட்டிருப்பாங்க, மஞ்சள் நிறைய பூசியிருப்பாங்க. அவங்கள பார்க்குறக்கே நல்ல ஒரு ஒரு இதாக இருக்கும். எப்படி சொல்கிறது, நல்லா மாரியம்மனை பார்க்க வரவங்கள பார்த்தா அவங்களே மாரியம்மன் மாதிரி தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த கோயிலுக்கு வரும்போது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், நம்ம பண்ணாரி அம்மனை பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. பாருங்கள், அப்படியே நம்ம இப்போ தான் அப்படியே இது இப்படியே உள்ளே போகிறதுங்க. இங்கேயே வந்து கோயிலே நெய் தீபம் ஏற்றுறாங்க. ஆ சரிங்க, வீடியோ முடிய போகுதுங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். பாருங்கள், இப்படி தான் பண்ணாரி அம்மன் உள்ளே போகிற வழி. இப்படி நம்ம போய் சுற்றி உள்ளே வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிறனால நாங்கள் வெளியவே வச்சு வீடியோ எடுத்து பார்த்துருக்கோம். எவ்வளோ கூட்டம் பாருங்கள். கூட்டம் இல்லைன்னு தான் நான் சொன்னேன், ஆனால் உள்ளுக்குள்ளே இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தோன்னா தான் தெரியுது, எப்போ பார்த்தாலும் இங்கே கூட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்குங்க. ஏன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனாலே மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு இந்த கோயிலுக்கு வந்து சாமியை கும்பிட்டு போங்க. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் இந்த கோயிலில் வந்து கேளுங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் நடக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இந்த பண்ணாரி அம்மன். நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.